ஹலோ கைஸ், இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து ஷாலோ ஸ்டாரில் எபிசோட் 167வது எபிசோட் தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ மறக்காமல் லைக் போட்டு பாருங்க. ஸோ மாப்பிள்ளை ஏன்டா வீடியோ வந்து இவ்வளோ லேட் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாது. வர வர வந்து காப்பிரைட் கொடுத்துட்டே இருக்காங்க. கரண்ட்டில் வர இது பண்ணுறதுனால காப்பிரைட் பிளாக் ஆகிட்டு இருக்கு. அதனால கொஞ்சம் லேட் ஆகுது. ஸோ இந்த வீடியோ பார்த்து நான் கடைசி சொல்கிறேன். ஓகே, இந்த வீடியோட ஸ்டார்டிங் போயிடலாம். 167 ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த சப்ஸ்டன்ஸ் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து ஸ்கை ஸ்கார்பியன் வீணை கொடுப்பாங்க, ஒரு ஆர்மராக மாறிச்சு. ஸோ என்னோட புது காட் கிளான் சூட் தரமாக இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல உடனே ஹீரோ ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, இது ரொம்பவுமே எனக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த சூட் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அதை வந்து கண்ட்ரோல் பண்ண வந்து ட்ரை பண்ணுறாங்க. அந்த இடத்துல அவரோட ஹார்ட் பீட் எல்லாமே அதிகமாக அதுலேருந்து வர ஃபோர்ஸும் குஜால உடச்சி பின்னாடி தெரிச்சுட்டு போயிட்டு இருக்கு. ஸோ அது உள்ள அந்த அளவுக்கு ஒன்று பார்ட்ட சொல்கிறாங்க, டி உன்னோட பவர் ஸ்ட்ரென்த்து எல்லாமே பல மடங்கு இன்க்ரீஸ் போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் கவுண்ட் பண்ணிட்டு இருக்கு. அது உயர் 97 98 அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ணிட்டு குஜாலோட பவர் பயங்கரமாக இருக்கு. அவன் அடித்த ஒரே ஒரு பஞ்சில் எதிர்த்துல இருந்த ஒரு கிரகமே பார்த்தீங்கன்னா வந்து சுக்குனும் உடஞ்சி போச்சு. இது ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக இருக்கும். ஆமாடா, இப்போ ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக கிட்டத்தட்ட ரிலீம்ல டாப் பீக்கில் இருந்து இருக்க கிட்டத்தட்ட இம்மார்டல் லெவலுக்கான ஸ்ட்ரென்த்தே உங்ககிட்ட இருக்கும். இப்படியே நீ அடுத்த லெவல் பிரேக் த்ரூ பண்ணா இதனோட பவர் இன்னுமே பயங்கரமாக இன்க்ரீஸ் ஒன்று பாட்டா சொல்லிக்கிட்டு இருக்க. ஆமாம், அது ரொம்பவே நல்லா இருக்கு, இப்போ எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லி ஹீரோ பார்த்தா சொல்லிட்டு இருக்க. அந்த இடத்துல இதனோட பிரேக் த்ரூ பண்ணால் பயங்கரம். திடீர்னு அந்த இடத்துல டிராகன் பார்த்தீங்கன்னா வர இடத்துல அவர் வந்து ஹீரோட அப்பியரன்ஸ் பார்த்துட்டு ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவரும் சொல்ல இருக்காது. ஸோ ஒன்று அட்டாக் பண்ணாங்களா, அதை பற்றி நாங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணோம். ஸோ அதில் வந்து எனக்கு சின்ன வந்து ஒரு துப்பு ஒன்று கிடச்சிருக்கு. அதை இன்வெஸ்டிகேட் பண்ண டீம் பாம் ஸ்டார் அப்படின்ற ஒரு பிளானட்லேருந்து ஸோ டைஜின் யூனிவர்ஸ் அதுலேருந்து இருந்தாங்க. ஆனால் அந்த இன்வேஷன் வந்துகிட்டு இருக்க பாதியில் இந்த மெசேஜ் வரும்போது அந்த மொத்த பிளானட்டையுமே வந்து யாரோ அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் பல மில்லியன் மக்கள் இறந்து போயிட்டு சொல்ல ஹீரோ வந்து யோசிக்கிறான். ஸோ அது யாராக இருக்கும், இது ரொம்பவுமே சீரியஸாக போயிட்டு இருக்குன்னா. ஆனால் அவங்க சாகிறதுக்கு முன்னாடி ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து எனக்கு வந்து கொடுத்தாங்க. அதுதான் இந்த இன்ஃபர்மேஷன் இதில் இருக்குது அப்படிங்களா. ஸோ குவான் யூனிவர்ஸில் இருக்கிற ஸோ மெங்யூ எம்பையர் அதுதான் வந்து இந்த அட்டாக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ ஹீரோ பற்றின அதுக்கு இன்ஃபர்மேஷன்லாம் வாங்கிட்டு இருந்தான். நெக்ஸ்ட் அவன் சொல்லிருக்கான். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி நான் வந்து விர்ச்சுவல் யூனிவர்ஸ் கம்பெனி பற்றினா ஒரு க்ளூ வந்து கொடுத்துருந்தேன். ஆனால் அவங்க இதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல, இதுக்கு சப்போர்ட் வருமான்ட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ அந்த சொல்லிருக்காங்க. ஸோ என்ன இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு வரலனாலும் நானே சமாளிக்கணும் ஹீரோ சொல்லிருக்கேன். இந்த டீல் அவனுக்கு ஒரு மெயில் வருது. ஏடான்ட்டு ஹீரோ பற்றி அந்த மெயில் வந்து ஓப்பன் பண்ணுறான். அதில் என்ன வந்திருக்குன்னா விர்ச்சுவல் யூனிவர்சிட்டி கம்பெனி வந்து இந்த சீக்ரெட்டான மிஷின், ஸோ இந்த இன்செக்ட் லேண்டுக்கான சீக்ரெட்டான மிஷின் வந்து அப்ரூவல் கொடுத்தோம், அது சப்போர்ட் கொடுத்தோம். ஸோ வந்து பாப்டா சொல்லுவாங்க, பரவாயில்லடா நீ வந்து கொடுத்த க்ளூ வந்து ஒர்க் ஆகுது, உனக்கு இப்போ சப்போர்ட் கிடைச்சுன்னா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யார் வந்து அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணி ஃபைனலாக யார் சொல்கிறாங்கன்னா யாவ்கி அப்படின்ற ஒருத்தன் வந்து மெங்யூ எம்பையர்ஸ் வந்து யாவ்கி அவன் தான் வந்து இதுக்கெல்லாம் காரணம் அப்படிங்கிறது வந்து தெளிவாக அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல பார்ப்டா சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இன்னும் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல உனக்குள்ள அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு பார்ப்டா சொல்லிட்டு இருக்கா. ஸோ இந்த இடத்துல ஹீரோ சொல்லுவான், எத்தனை பேர் இருந்தாலும் பரவாயில்ல மொத்த இன்செக்ட்லாம் நான் வந்து கொல்லுவேன், ஒருத்தரை ஒரே ஒரு பூச்சி கூட மொத்த இதை நான் கொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. நெக்ஸ்ட் இயர்ல ஹீரோ பற்றி வந்து ஆர்மிக்கு வந்து லீடு வந்து கொடுத்துருப்பான். ஸோ ஆர்மி வந்து அவன் சப்போர்ட்டுக்காக வர வைக்க. ஸோ அந்த இடத்துல பார்த்து அந்த டைமென்ஷன் ஒட்டச்சிருப்புன்னு அந்த இடத்துல கொய்யால எக்கச்சக்க ஆர்மி சோல்ஜர்ஸ் வந்துருக்கான். ஸோ வந்தது எல்லாமே விர்ச்சுவல் யூனிவர்ஸ் கம்பெனியோட army soldiers. So 9th army ஸ்குவாட் அப்படின்னு மாதிரி இந்த வந்து சொல்லுவாங்க 9th ஆர்மின்றதுல. ஸோ ஹீரோ பார்த்து சந்தோஷப்பட்டு இருக்காங்கன்னா இவ்வளோ ஆர்மி அதில் இருக்கு. திடீர்னு அந்த இடத்துல ஷிப் ஆயிருக்கா. அந்த இடத்துக்கு யாரா வரான்னு பார்த்தா வந்து ஸோ குயானு எம்பையரோட 9th army so ஜென்ரலான சில்வர் ஸ்னோ அவ தான் கமாண்டர். அவளுமே சொல்லிருக்கா. ஸோ இன்ஸ்பெக்டர் ஈவோக்கு வந்து வணக்கங்கள். ஸோ வந்து விர்ச்சுவல் யூனிவர்ஸ் கம்பெனியோட ஆர்டர் மூலியமா இந்த சீக்ரெட் மிஷின் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண வந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லியிருக்கேன்னு சொல்லிருக்கா. இந்த இடத்துல ஒன்று இந்த இடத்துல ஹீரோ சொல்லுவாங்க. ஸோ உங்களோட சப்போர்ட்டுமே எனக்கு தேவைப்படுது. ஸோ நீங்கள் வந்து இது வந்து லீட் பண்ண எனக்கு ஹெல்ப் பண்ணால் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிருக்கா. இதை பார்த்து அவங்க வந்து நல்லது அப்படின்ட்டு அவங்க சொல்லிருக்காங்க. உடனே கிட்ட போயிட்டு ஸோ ஈவோக்கு வந்து என்னோட வாழ்த்துக்கள், கண்டிப்பாக அதில் வந்து என்ன சப்போர்ட் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிருக்கா. திடீர்னு அந்த இடத்துல கோல்டன் ஆன்ஜெட் அந்த டீமோட எல்டர் கியூ பார்த்தா அவர் ஒரு ஸ்குவாடை கொண்டு வந்திருக்கு. So golden ஆன்ஜெட் அட்டாக் ஸ்குவாட் வந்து வந்திருக்கு இன்ஸ்பெக்டர் ஈவோ அப்படின்னு சொல்லிட்டு அவருமே பார்த்தீங்கன்னா ஹீரோ சொல்றாரு ரொம்பவே நன்றி சொல்லிருப்பான். ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் வாங்க, நான் ஒரு சில டீட்டெயிலாம் சொல்ல வேண்டியது இருக்குது இந்த மிஷினை பற்றி அப்படி ஹீரோ கொண்டு போயிருக்கேன். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த மெங்யூ எம்பையர் பார்த்தீங்கன்னா வந்து மொத்தம் 50 மிலிட்ரி பேஸ் வந்து வச்சிருக்காங்க. ஸோ ஒன்று விட மொத்தத்தையுமே வந்து அழிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த இம்பீரியல் ஃபேமிலி முக்கியமான இந்த ஃபேமிலி ஸோ இந்த யாவ்கி அவனோட 120 மில்லியன் பீப்புள்ஸ் மொத்த பேருமே இன்செக்ட் கிளானுக்கு வந்து ஸோ அடிமைகள் தான். ஸோ மொத்த பேர் இந்த 120 மில்லியன் பீப்புள்ஸையும் நம்ம கொல்லணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க இடத்துல ஓகே சார். ஸோ வந்து கோல்டன் ஆஞ்சு அட்டாக் ஸ்குவாட் எங்கே இருக்கிற நாங்கள் 6 பேருமே வந்து ஸோ டாப் லெவல் இம்மார்டல் லெவலில் வந்து இருக்கோம், நாங்கள் வந்து பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க உடனே ஸ்னோ சில்வர் சொல்லுவோம் பாருங்க. ஸோ விர்ச்சுவல் யூனிவர்ஸ் கம்பெனியோட 9th army பலமான எங்கள் டீம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சொல்ல இருக்கா. ஸோ எங்கள் டீமில் 100 இம்மார்டல்ஸ், ஸோ 10,000 realm lords, 1 lakh domain lords, அது மட்டும் இல்லாமல் 1 மில்லியன் யூனிவர்ஸ் லெவல் சோல்ஜர்ஸ் எல்லாருமே உங்க கமாண்டுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஈவோ அப்படின்ட்டு அவ சொல்லுவோம் பாருங்க, கொஞ்சம் அளவு மரணமாக இருக்கும். ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணுற சார் கத்துவானு பாருங்க. இதை பார்த்து ஹீரோக்கு சரியான இந்த இடத்துல பாட் சொன்னாங்க, டே இந்த லெவலுக்கான இம்மார்டல் ஆர்மி நீ வந்து லீட் பண்ண போறாடா சொல்லிருக்க. உடனே ஹீரோ சொல்லுவான் சரி ஓகே ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு ஹீரோ சொல்றது அப்படின்னா மொத்த பேரும் கிளம்ப ஆரம்பிக்கிறானுங்க அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மெங்யூ எம்பையர் அந்த இடத்துல அந்த ஃபேமிலி சேர்ந்த எல்லாரையும் கொல்றதா போயிட்டு இருக்க. அந்த இடத்துல எல்லா ஆஷ்பியுமே போயிட்டு இருக்க. இந்த இடத்துல மெங்யூ எம்பையரோட 50 மிலிட்ரி பேஸையுமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஹீரோன்னு சொல்லுவான். ஸோ இந்த இடத்துல 9th army நீங்கள் எல்லாருமே போங்க. ஸோ முக்கியமான பிளானட்ல பார்த்தீங்கன்னா அந்த ராயல் கார்ட்ஸ் இருப்பாங்க. அந்த இடத்துக்கு கோல்டன் ஹண்ட்ரட் கிளான் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். ஸோ இருக்கிற எல்லா பேஸையும் அழிங்க, ஒட்டு மொத்தமாக அழிங்கன்னு சொல்லிருக்கா. இந்த சீனில் எல்லா பேஸையும் சுற்றி வச்சு மொத்த பேர் அட்டாக் பண்ண இருக்கா. அந்த அட்டாக் வந்து அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு மெசேஜ் மாதிரி போகுது, அலர்ட் அலர்ட். வந்த அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா எல்லா மிலிட்ரி பேஸும் ஆயிடுச்சு. அங்கே இருக்கிற ஒருத்தன் விடாம பார்த்தீங்கன்னா மொத்த பேர் சாக ஆரம்பிக்கிறாங்க இந்த இடத்துல. ஸோ கொடூரமாக இந்த இடத்துல கொன்னுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இன்செக்ட் கிளான்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணதுனால உடனே அந்த இடத்துல பண்ண ஷீல்டு ஆக்டிவேட் பண்ணி அந்த கிரகத்தை சுற்றி மொத்தமாக ஷீல்டு போட. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே வேலைக்கு ஆகல. எனக்கு ஒரு 4-5 இந்த லேசரை பார்த்தீங்கன்னா ஒன்றா வச்சு அட்டாக் பண்ணும்போதுனா அந்த ஷீல்டுகள்லாம் ஒன்றுமே வேலைக்காக பார்த்தீங்கன்னா அந்த எட்டமே பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக அழிய ஆரம்பிக்குது. ஸோ இந்த யூனிவர்சிட்டி நிறைய பிளானட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய மிலிட்ரி பேஸ் எல்லா ஸோ இந்த 9th general army எல்லாருமே அழிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மொத்த பேரும் கொன்னுக்கிட்டு இருக்கா. ஸோ இந்த அட்டாக் இந்த பக்கம் வந்து கொடூரமாக போயிட்டு இருக்கு. இடத்துல ஒவ்வொரு பேஸாக அழிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இந்த ரிப்போர்ட் வந்துருக்கு. அந்த ஹீரோ சொல்லுவான். ஸோ மெயினான பிளான் மட்டும் கொஞ்சம் இருக்கு, அந்த யாவுக்கு அவனை வந்து பிடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த பிளான் எல்லாம் சுற்றி வலிங்க, ஒருத்தன் கூட வெளில தப்பிக்க முடியாது. கோல்டன் ஆன்ஜெயின் ஸ்குவாட் இப்போ வந்து நீங்கள் போகலாம். ஸோ அந்த யாவுக்கு அவனுக்கு நீங்கள் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கா. இதில் கோல்டன் ஆன்ஜெயின் அவங்க ட்ரூப்ஸும் அங்கே கிளம்ப இருக்கா. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா மெயினான இம்பீரியல் அந்த கேபிட்டலோட ஸோ இந்த அரண்மனை வந்து காட்டுறாங்க. இதான் மெயின் பேஸு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்டி நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல இருக்கிற எல்லா பீப்புள்ஸுமே பார்த்தீங்கன்னா வந்து ஸோ என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க, கொண்டாடி இருக்காங்க. ஸோ ஒருத்தர் வந்து ஒரு பொண்ணை கிஸ் பண்ண போக அந்த இடத்துல திடீர்னு லைட் அண்ட் ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கா. ஸோ டிவைன் லார்ட் யாவுக்கி வந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த ஜட்டத்தில் பார்த்தீங்கன்னா டிவைன் லார்ட் சொல்ல போகிற யாவுக்கி ஸோ அவன் வந்து வரான் அந்த இடத்துல. ஸோ அவனை பார்த்தோன்னே எல்லாருமே ஸோ டிவைன் லார்டுக்கு எங்களோட மரியாதைகள்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து மரியாதை செலுத்திக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அவனுமே வந்து கெத்தான இருக்கு யாவையும் பார்த்தோன்னா ஸோ எல்லாருமே என் மக்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஸோ திடீர்னு அந்த இடத்துல பின்னாடி ஒரு வயசு, டே பரவாயில்லப்பா பார்ட்டி பண்ணுறீங்களா நல்லா இருக்க போல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஸோ இது எல்லாத்துக்கும் நடுவில் ஒரு சின்ன பையன் தான் அந்த இடத்துல டிவைன் லார்டு நான் எதிர்பார்க்க அப்படின்னு இடத்துல வந்து எல்டர் கியூவோட வயசு உடனே வந்து அந்த இடத்துல பயங்கர கொடூரமாக பிரச்சனை வந்துருக்கு, யாரும் தாங்க முடியல. ஸோ இதை பார்க்குற யாருக்கு என்ன தைரியம் இருந்தால் என் பிளேஸுக்கு நீங்கள் வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே உடச்சிருப்பா. அந்த இடத்துல எதிரில் ஏதோ ஒன்று பெருசாகுது. ஏடான்னு பார்த்தீங்கன்னா இந்த எல்டர் கியூ இருக்கிறல அவர் கையில் இருக்கிற சுத்தியல் அந்த ஒரு அட்டாக், ஒரே அட்டாக் என்னதான் இவன் எதிர்த்துல ஒரு அட்டாக் அடிச்சா தடுத்தாலும் அந்த பவருங்கிற உண்மை இருக்க ஒரே அட்டாக் கீழே இருந்த எல்லாருமே ப்ரெஷர்லேயே பார்த்தா செத்து போயிடுறாங்க. அந்த ஒட்டு மொத்த இம்பீரியல் அந்த பேஸுமே ஒரே ஒரு அட்டாக்ல சுக்குநூறாக போச்சு. இந்த யாவுக்கு உடம்பு கூட கிடைக்கல, அந்த அளவுக்கு தூள் தூளாக மொத்தமே சதுரி போச்சு. ஸோ இந்த அட்டாக் பார்த்த ஹீரோ நினைக்கிறான், பரவாயில்ல எந்த லெவலுக்கான பவரா கோல்டன் ஜட்ஜ் கிளானுக்கு அப்படின்னு இருக்க ஒரே அட்டாக்ல எல்லாருமே இறந்ததை பார்த்தா மக்களால் நம்பவே முடியல. இந்த இடத்துல அசால்ட்டா எல்டர் கியூ பார்த்தீங்கன்னா சுற்றி எடுத்து நின்றுட்டு இருக்காரு. இந்த இடத்துல ஹீரோ வந்து உடனே ரிப்போர்ட் பண்ணுங்க ரெண்டு டீமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 9th army வந்து ரிப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் வந்து மொத்தமாக வந்து 68 மில்லியன் பீப்புள்ஸ் வந்து நாங்கள் கொண்டு போட்டு இங்கே நிறைய பேஸ் வந்து அழிச்சிட்டோம். ஸோ எஸ்பெஷலி வந்து சொல்லிட்டு இந்த இடத்துல கோல்டன் நைட் சொல்லிட்டு இருக்காரு எல்டர் கியூ. ஸோ எங்களோட அட்டாக்மே ரொம்பவுமே நல்லா போயிட்டு இருக்கு, ஒரே அடியில் மொத்தமாக அழிச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஸோ இந்த இடத்துல ஹீரோ பார்க்குறான். ஸோ தப்பிக்கிறதுக்கு எல்லாரையும் விடாதுன்னு சொல்கிறா. இந்த இடத்துல ஹீரோ திடீர்னு அங்கே ஏதோ தப்பா இருன்னு சொல்லிட்டு இருக்கா. திடீர்னு அந்த பிளானட் பார்த்தீங்கன்னா சுற்றி ஒட்டச்சு நிறைய செடிகளாக அந்த ஒரு மாதிரி முள் செடிகளாக வந்து வளர ஆரம்பிக்குது. ஸோ இந்த இடத்துல எல்லாமே வளர்ந்துக்கிட்டு இருக்கு. எல்லாருமே பார்த்துருக்காங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அதனால வானம் வரைக்கும் உயர்ந்துருக்கு. பார்பிடா பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் சொல்லிட்டு இருக்காங்க, ஒருத்தனை வந்து இம்மார்டல் லெவல் அடையிறான்னா அவனுக்கு உடம்புக்குள்ள ஏதாவது ஒரு ஃபேக்ரன்ஸ். ஸோ அந்த இவன் பார்த்தீங்கன்னா அந்த செடியோட ஃபேக்ரன்ஸ் அவன் வந்து உடம்புக்குள்ள இணைச்சிருக்கான். அதனால அவன் செல்ஸ் வந்து கம்பைனாக இருக்குது. அதாவது அவன் இம்மார்டல் எனர்ஜி வந்து அது கூட கம்பைன் ஆனதுனால ஸோ அவனோட செல்லே மொத்தமாக தூள் தூளாக அவன் அழிஞ்சு போனாலும் ஸோ இதில் இருக்கிற எல்லா செல்ஸுமே அவனுக்கு வந்து திரும்ப ஏற்படுக்கும். இவன் சோழ அழிச்சாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. இதுக்கு ஒரே வழி அவனோட இம்மார்டல் எனர்ஜி அது ட்ரைன் ஆகிறதுக்கு அவனை திரும்ப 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 கொண்டுகிட்டே இருந்தான். அவன் வெளியே வந்து அவனும் சொல்லிட்டு இருக்கான், என்ன கொல்றது அவ்வளோ ஈஸி இல்லடா, உங்க எல்லாரையும் கொல்ல போறேன்னு சொல்லிட்டு அந்த செடிகளோட அந்த சீட்ஸை வச்சு பார்த்தீங்கன்னா அவனை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல கோல்டன் ஆர்மியும். ஸோ இந்த ஆர்மி இப்போ வர்ற எல்லா சீட்ஸையுமே வந்து ஒட்டச்சி எரிய ஆரம்பிச்சிருக்கா. ஸோ என்னதான் அவங்க எல்லாம் தான் வந்து அழிச்சாலுமே பார்த்தீங்கன்னா அந்த எக்கச்சக்க சீட்ஸ் அவங்க எல்லாம் பால் இருந்திருக்கா. உடனே எல்டர் கியூ அடிக்க அட்டியில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டீல் என்னமோ ஒட்டச்சி சதறிக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல. ஸோ இந்த நினச்சி ரொம்ப அதிகமாக இருக்கு. ஆனால் இதெல்லாம் எங்களை தடுத்து நிறுத்தணும். அவர் வந்து அவர் சுற்றியில் வச்சு ஒரு வாட்டி அடிப்பாருன்னு பாருங்க. ஸோ இந்த இடத்துல இவனெல்லாம் தாங்கவே முடியாது, அந்த லெவலுக்கு பவர் இருக்கு. அந்த இடத்துல அவன் மென்ஷன் பண்ண இவர் வந்து கிங் லெவலில் இருக்காங்க. ஸோ அவன் வந்து திரும்ப திரும்ப வந்தாலும் அடிச்சு அடிச்சு வந்து திரும்ப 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 கொண்டுட்டு போயிருக்கான். ஒரு கட்டத்தில் அவனால முடியல, இங்கே போத நிறுத்துங்க அப்படின்னு கத்திட்டு வந்தாலும் திரும்ப ஒரு அட்டி அவன் கழுத்து பிடிச்சி நெரிச்சுக்கிட்டு இருக்கான். இல்லை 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 கண்டிப்பாக இது போட, இதுக்கு மேலே பொறுமை இருக்க முடியாதுன்னு அவனு உடனே பார்த்தீங்கன்னா மென்டல் அட்டாக் ஜெரோ குயின், அதாவது வந்து இன்செக்ட் கிளானோட அந்த மென்டல் அட்டாக் பயங்கரமாக அட்டாக் போட்டுவிட்டு. ஸோ இதை பட்ட உடனே கோல்டன் ஆன் ஜீட் அந்த கிளானுக்கே பார்த்தீங்கன்னா தலைவலி தான் முடியாது. ஹீரோ நினைக்கிறான். ஸோ இந்த இன்செக்ட் கிளானோட இந்த மென்டல் அட்டாக் இவனுக்கு தெரிஞ்சிருக்குன்னா கண்டிப்பாக இது ஒரு ப்ரூஃப் தான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா. அந்த இடத்துல தான் மென்டல் அட்டாக்கையும் தாண்டி பார்த்தீங்கன்னா எல்டருக்கே அவர் சுற்றிலும் கொய்யால தண்டர் வச்சிருக்கு, கொய்யால தார் கணக்கா அந்த இடத்துல அவர் சுற்றி பெருசிக்கு அடிப்பாரு பாருங்க. இந்த இடத்துல அவரோட சுற்றி பார்த்தீங்கன்னா வானத்தையும் ஒட்டைக்கிறாளுங்க. ஸோ இந்த சோல் லேண்டில் வந்து ஒரு சீன் வந்து வரும். ஸோ ஹீரோ உங்கள் அப்பா வந்து அந்த சுற்றி வச்சு ஸோ பிபியோட எட்டத்தையும் அடிப்பாருங்க. அந்த ஒரு ஃபீல்டில் அந்த சுற்றி அவ்வளோ பெருசாக இருக்கும். அதாட இந்த ஒரு எபிசோடு வந்து முடிகிறாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போங்க. ஸோ முக்கியமான விஷயம், ஸோ பிடிடிஹெச் அடுத்தடுத்த எபிசோட்ஸ் வந்து காப்பிரைட் பிளாக் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஆல்ரெடி வந்து 2 டைம் எடிட் பண்ணி போட்டோம். ஸோ அடுத்த வீடியோ 142வது வீடியோவும் வந்து காப்பிரைட் பிளாக் வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து உடனே உடனே வந்து அப்லோட் பண்ணுறது கொஞ்சம் வந்து இதுவாக இருக்குது, திரும்ப திரும்ப வந்து பண்ணுற மாதிரி வந்து வருது. ஸோ எடிட்டிங் ஏதாவது நான் சேஞ்ச் பண்ணி ட்ரை பண்ணுறேன், காப்பிரைட் வராத மாதிரி ஒரு குட் எடிட்டிங். ஸோ அது வரைக்கும் ஒரு நாள் இல்லை ஒரு 2 நாள் தள்ளி தான் வந்து எல்லா கரண்ட் எபிசோட்ஸுமே வந்து வரும். ஸோ அந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் போடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்கள் கமெண்ட் வந்து கொடுங்க. இந்த ஒரு எபிசோடில் கோல்டன் ஆன்ட்ராய்ட் அது அந்த கிளானோட பவரை காமிச்சிருப்பாங்க. எல்டர் கியூ அடித்த ஒரு அடிக்க அந்த இம்பீரியல் பேஸே மொத்தமாக செத்துட்டு போயிருக்கும். இந்த லெவலுக்கான பவரை நானே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஹீரோட புது காட் கிளான் ஆர்மர் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போங்க. ஓகே, இந்த வீடியோ தர முடியுது. பாய் பாய் பாய். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Bye bye bye.